Hello guys, welcome to my channel S and S vlogs. நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு pavakkai poriyal கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை நம்ம இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இருக்க பாவக்காயை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூட இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கப்பை விட குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காயை நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிடுங்க. நல்லா சூப்பரான பாவக்காய் ரெடி ஆகிடும். இதை சாப்பாடு கூட இல்லை சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.